YouTube channel நண்பர்களே அனைவருக்கும் இறைவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். பேர் வந்து சந்தன வேங்கை, ரெட் சாண்டல், செம்மரம். இன்னைக்கு ஆந்திர பகுதியில் மாஃபியாக்களால் கடத்தப்பட்டக்கூடிய ஒரு தங்கத்தை கடத்துற மாதிரி இந்த மரத்தை கடத்திட்டு இருக்காங்க. அப்படி என்ன மதிப்பு, ஏன் இதெல்லாம் ஆந்திர வனப்பகுதிகளையும் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மரங்களையும் மலைகளையும் நிறைய இருந்தது இந்த மரம். இந்த மரங்கள் வந்து யாரும் இது மதிப்பளிக்க மாட்டாங்க. கிராமத்துல இது மலைவாசிகளால் இந்த மரத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா, புலி வந்து தன்னுடைய கால் நகங்களை, இதுக்கு ஏன் வேங்கை மரம் அப்படின்னு வந்துச்சுன்னா, ரத்த வேங்கை, அதான் உதிர வேங்கைன்னு சொல்லுவாங்க, சந்தன வேங்கை, இப்படி இந்த வேங்கையில நிறைய வகைகள் இருக்கு. அதுல ஒன்று தான் இந்த நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சந்தன வேங்கை, ரெட் சாண்டல். இந்த மரம் ஏன் இதுக்கு வேங்கைன்னு பேர் வந்ததுன்னா ஒரு காரண பெயர் தான். இந்த புலி வந்து இந்த மரத்துல ஒரு காடு வனச்சூழல்ல அந்த காட்டுல வந்து எல்லா மரத்தின் மீதையும் புலி, பூனை இதெல்லாமே ஒரே குடும்பத்தை சார்ந்தது தான். இப்போ பாருங்க, நம்ம ஊரில் கிராமப்புறங்கள் நம்ம வீடுகளில் வளர்க்கும் போது பூனை வந்து மரங்களில் ஏறி இப்படி இப்படி செய்யும் பார்த்துருப்போம், அப்படி செய்கிறத பார்த்துருப்போம். தன்னுடைய நகத்தை வந்து அப்படி மரத்தில் போட்டு அப்படி செஞ்சு தன்னுடைய நகத்தை வந்து கூர்மையாக்கிக்குது. இப்போ நம்ம கத்தியை வந்து சாணம் பிடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அது மாதிரி புலி வந்து தன்னுடைய நகத்தை சாணம் பிடிக்கிற மரம் அது நல்லா ஷார்ப்பாக்கிக்கும். அப்போ தான் இரையை வந்து போய் டப்புன்னு பிடிச்ச வேகத்தில் அந்த வழியில் கரெக்டாக தப்பிச்சு போவாது இரை. அதுக்காக தன்னுடைய நகத்தை இந்த மரத்தில் கீறி, குறிப்பாக இந்த மரத்தில் தான் செய்யுதுன்றதையும் நம்மளுடைய இந்த வனம் சார்ந்த வனவாசிகள் இந்த காரண பெயர் வச்சாங்க, வேங்க மரம். அப்போ புலிகளை இன்னைக்கு கணக்கெடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா அது மேலே குறிப்பாக அந்த இது வைப்பாங்க, வீடியோ பதிவு செய்கிறாங்க. இந்த காட்டில் எவ்வளோ மரம், எத்தனை புலி இருக்குன்றதை எப்படி செய்வாங்கன்னா, குறிப்பிட்ட இந்த மரத்தின் மேலே தான் அதுக்கு நாட்டம் அதிகம். இந்த மரத்து மேலே உராயும். தன்னுடைய ஆண் புலியாக இருந்ததுன்னா எல்லா மரத்துலேயும் குறிப்பிட்டு தன்னுடைய வாசனையை சிறுநீர் வழியாக அது பரப்பி வைக்கும். இது தன்னுடைய பார்டர், என்னுடைய எல்லை, இந்த எல்லையை வந்து வேறொரு புலிகள் இந்த பகுதிக்கு வரக்கூடாதுன்றதுக்காக அப்படி அடையாளப்படுத்தி வைக்கும், தன்னுடைய பார்டரை அடையாளப்படுத்தி வைக்கும். அதனுடைய பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் காடுகளில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த புலியோட முடி வந்து அந்த மரத்தில் தென்பட்டிருக்கும். நகை கீறல் இருக்கும் அந்த மரத்தில். பார்த்தீங்கன்னா நகைக்கீறல் தொடர்ந்து அதை அது மாதிரி செஞ்சு செஞ்சு அதோடைய நகைக்கீறல் இந்த மரத்தில் இருக்கும். அப்போ இந்த இது வந்து நம்ம கிராமப்புறத்தில் இருக்கனால இதில் போய் பார்க்க முடியும். ஏன் இது சர்வதேச சந்தையில் இது மதிப்பு கூடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு அணு உலை, அட்டாமிக் ரேடியேஷன். இங்க பாருங்க, உலகத்துல ஒரு வல்லரசு நாடுன்றத அமெரிக்கா ஒரு காலத்துல அது வல்லரசு நாடாவே யாரும் கருதல. ஹிரோஷிமா மேல ஒரு அணுகுண்டை போட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் உலக நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு பயப்பட தொடங்கினாங்க. இந்த ஒரு நாடு வந்து பலம் பொருந்திய நாடுனா இயற்கை வளங்களையும் விவசாயமும் பலமா இருந்தாதான் அது பலம். இன்னைக்கு எப்படின்னா தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் மாதிரி ஆயுதம் எடுத்திருந்தாதான் அது வளமான நாடு, பலமான நாடுன்னு நம்பக்கூடிய ஒரு சூழல் நம்ம இன்னைக்கு இந்த சமூகம் வந்துருச்சு. ஆனா இன்னைக்கு இந்த மரம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இப்ப ஜப்பான்ல கூட ஒரு புக்கிஷிமா அப்படின்ற இடத்துல அணு உலை கசிவு ஏற்பட்டுச்சு. அந்த மாதிரி அணு உலை கசிவு ஏற்பட்டுச்சுன்னா இன்னைக்கு பாருங்க, நாகசாகில, ஹிரோஷிமா நாகசாகில இன்னமும் அதனுடைய அணு கசிவுன்னு சொல்லுவாங்க, அந்த ரேடியேஷன் எப்பயோ போட்டாங்க. ரெண்டாம் உலக போர் 1900ல நடந்தது, ஏதோ ஒரு வருடம். இப்ப 200 நூற்றாண்டுகளையும் இன்னமும் அங்க கதிர்வீச்சு இருக்கு. மூன்றாம் பாலினமா அங்க ஒரு புதிய இனமே உருவாயிடுச்சுட்டாங்க. இன்னைக்கும் அந்த ஜப்பான்ல அந்த புதிய மனிதர்கள், அதாவது மூன்றாம் பாலினம்னு சொல்லக்கூடிய நாக்கு, பெரிய நாக்கு, கைகளில் 6 விரல் 8 விரல், உடம்புல ஜீன் மியூட்டேஷன் சொல்லுவாங்க, உடம்புக்குள்ள மரபணு தூண்டல் நடைபெற்று ஒரு புதிய சமூகமாகி அவங்களுக்கு யாரும் பெண் கொடுக்கறதில்ல, பெண் எடுக்கிறதில்ல அப்படின்னும் போது அவங்க ஒரு மூன்றாம் இனமாவே, இன்னொரு இனமாவே அந்த மக்கள் உருவாக தொடங்கிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் கதிர்வீச்சு தாக்குதல் இல்லாத நல்ல குழந்தைகள் பிறக்கணும்னா அதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி செம்மரங்களை வாங்கி ஜப்பான்ல அடிக்கடி நிலநடுக்கம் வந்துகிட்டே இருக்கும். அந்த நிலநடுக்கத்துக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் காங்கிரீட் வீடுகள் கிடையாது. காங்கிரீட் வீடு கட்டுனா சொந்த காசுலேயே சூன்யம் வச்ச மாதிரி தான் அது. காங்கிரீட் வீடு கட்டுனா என்ன ஆகும்னா இடிஞ்சு அவங்க தலையிலே விழுந்துரும். அதனால மேக்சிமம் ஜப்பான்ல எல்லாமே மர வீடுகள், அட்டுன்னு சொல்லக்கூடிய மர வீடுகளாக தான் இருக்கும். அப்படி அந்த மர வீடுகள்லாம் செய்யக்கூடிய இந்த நான் சொன்ன மாதிரி அணு கதிர்வீச்சினால பாதிக்கப்பட்ட அடுத்த தலைமுறை இந்த செம்மரத்துல வீடு கட்டிக்கிறாங்க. செம்மரத்தினால மர வீடு கட்டிக்கிட்டு அதனுடைய அவங்களுடைய வம்ச விருத்திய, அவங்களுடைய கணவன் மனைவி சேர்க்கை எல்லாம் குறிப்பிட்டு பெரிய பணக்காரனா வீடு முழுக்க செம்மரம் போட்டு கட்டிடுவார். கொஞ்சம் மிடில் கிளாஸா இருந்தா அவங்க கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த அறைக்கு மட்டும் செம்மரத்தின் மூலியமா அந்த செம்மரத்தின் மரத்தை சுத்தி தன்னுடைய அறையில செம்மர கட்டில், செம்மரத்தினுடைய சுற்றுப்புற சுவர் எல்லாம் செம்மரத்துல அமைச்சிக்கிறாங்க. அப்படி அமைச்சுக்கிட்டு அதன் மூலியமா கணவன் மனைவி சேர்ந்து இருக்கும்போது கதிர்வீச்சு இல்லாத, தாக்குதல் இல்லாத குழந்தைகள் பிறக்கிறத இன்னைக்கும் அனுபவபூர்வமா அந்த ஜப்பான் மக்கள் உணர்ந்து தொடங்கினால இது சர்வதேச சந்தையில இதுக்கு சரியான ஒரு மதிப்பு போயிடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா தொடர்ந்து இந்த மரத்தினுடைய மதிப்பு பல பல கோடி ரூபாய்க்கு போறதுனால கடத்தல்காரர்கள் தங்கத்தை கடத்துற மாதிரி இன்னைக்கு செம்மர கடத்தல், அதுக்காக நிறைய படுகொலைகள் இன்னைக்கு நடக்க தொடங்கிடுச்சு. ஆனா இது இன்னைக்கு நம்மளுடைய இந்திய அரசாங்கம் நம்ம நாட்டுல வீடுகள்ல கிராமப்புறங்கள்ல இந்த மரங்களை நடவு செய்யலாம். யார் வேணாலும் வீடுகள்ல மரம் செய்யலாம். இது பாக்குறோம். இப்ப சுத்து வட்டார பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா விவசாயம் நடந்துட்டு இருக்கு. ஆனா விவசாயத்தை நிறுத்திட்டு தன்னுடைய நிலப்பகுதியில இந்த மாதிரி மரங்களை நடவு செய்ய தொடங்கிட்டாங்க. இந்த ஐயாவே வந்துட்டு இருக்கிறது. இந்த மாதிரி இந்த பகுதியில உரம் மரங்களை மட்டுமே நட்டு வச்சிருக்கிறாங்க. ஃபுல்லா செம்மரம் மட்டும் இல்ல, ஒரு வனச்சூழல். இங்க பாத்தீங்கன்னா பல்லுயிர் பெருக்கம் நிறைய நடக்கிறதுக்கான வனச்சூழலை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இங்க மயிலேருந்து காட்டு பூனையிலேருந்து இது ஒரு அடுத்தது மருதம் தேய்ந்து குறிஞ்சி நிலம் வயலும் வயல் சார்ந்த பகுதியெல்லாம் மாறி திரும்ப நம்மளுடைய வனச்சூழலுக்கு மீட்டெடுக்கப்பட்ட நம்மளுடைய மரம் பரமானந்தம் ஐயாவுக்கு ஒரு சின்னதா ஒரு நன்றி.
ரொம்ப
இந்த அருமையான சூழலை இங்க உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. இதை நம்மெல்லாம் டிவியில மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு மரத்தை இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல நம்ம பகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த செம்மரத்தை எளிய மக்களா எளிய மனிதரா இதை வந்து சட்டப்பூர்வமா ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல வைக்கலான்றதுக்கான சட்ட அறிவையும் நமக்கு ஒரு முன்னறிவிப்பா இந்த மக்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி ஒரு சின்ன தகவல் தான் சொல்லிடுங்க ஐயா.
ஐயா, நான் வந்துங்க எனக்கு சின்ன வயசுலேருந்தே மரம் வைக்கணும்னு ஒரு ஆசை. எங்கள் குடும்ப பாரம்பரியமே மரப்பயிர் தான். இந்த வழி நெடுக்க பார்க்கலாம். மெயின் ரோட்டில் ஸ்ரீமுஷ்லேருந்து ஆதிவரம் வர ரோட்டில் எங்கள் பெரியப்பா ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும்போது அவங்க புளிய மரத்தை வச்சாங்க. அது மாதிரி தான் அந்த இதில் பொது பசுமை விகடனில் கூட நான் போட்டிருக்கேன். அந்த அவங்க வச்ச ஆர்வத்தை பார்த்துட்டு தான் நான் இப்போ இந்த 13 ஏக்கருங்க இடம் இது. இந்த 13 ஏக்கர்லேயும் லட்ச லட்சமாக இந்த பயிர் முருங்கை கொமிட்டி போட்டால் பல லட்சம் கிடைக்கும். 4 லட்சம் 5 லட்சம் கிடைக்கும். எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு 25 வருஷமா இந்த தோட்டத்தை என்னை கண்ணும் கருத்துமா ஒரு பிள்ளை வளர்க்குற மாதிரி, நான் ஒரு நகை வேணா போய் கடையில் வாங்கிட்டு வந்துடலாம். இது வந்து வாங்குற பொருள் கிடையாது. வச்சு அதை கண்ணும் கருத்துமா பார்த்து இன்னைக்கு வந்து ஒரு சோலை வனத்தையே இங்கே உருவாக்கி வச்சிருக்கேன். காரணம் என்னன்னா, இந்த கொரோனாவில் பாருங்க, எங்கள் ஊர்ல அந்த கொரோனா வரவே இல்லை. வெளியிலேருந்து வந்தவங்க 2 பேர் செத்துருக்காங்க வழியே பாக்கி. காரணம் என்னன்னா ஆக்சிஜன், சுத்தமான காற்று, சுத்தமான காற்று இங்கே இருந்ததுனால கொரோனா வரவே இல்லை. அதே நேரத்தில் சாயந்தர நேரத்துலையும் காலை நேரத்துலையும் இந்த பறவைகள் ரீங்காரம் இருக்கு பாருங்க. காலையில் ஒரு 5 மணிக்கு நான் இங்கேயே தான் வயலில் இருக்கேன், கொட்டாக வீடு கட்டிக்கிட்டு 4 மணிக்கு என்னை எழுப்பிடும் இந்த பறவைகளை எல்லாமே.
மயில், குயில், செண்பகம், மைனா, காணா குருவி எல்லாமே அது ரீங்காரம் வந்து நம்மளை வந்து தானாக எழுப்பி விட்டுரும். சாயந்தரம் 5 மணி ஆனால் அது மாதிரிங்க. அதனால் இந்த பறவை இசையை கேட்டுக்கிட்டு சுத்தமான காற்றை வாங்கிட்டு நான் இருக்கக்கூடாது, மக்களும் இருக்கணும். அடுத்த தலைமுறைக்கே சுத்தமான காற்று, சுத்தமான தண்ணி, சுத்தமான மண் இதை விட்டுட்டு போகணும். மனுஷனா பிறந்ததுக்கு அதான் அடையாளம். அந்த அடையாளத்தை நான் முன்மாதிரியாக எடுத்திருக்கேன். இந்த டிவியை பார்க்குறவங்க அத்தனை பேருமே இதை முன்மாதிரியாக எடுத்து நீங்களும் ஒரு உங்களால் முடிஞ்சது ஒரு பணியை செஞ்சால் அடுத்த தலைமுறை நோய் இல்லாமல் அதை வாழும்.
ஐயா, இதை எப்படி நம்ம பதிவு செய்யணும்? யார்கிட்ட பதிவு செய்யணும், என்ன செய்யணும்?
இந்த செம்மரத்தை பொறுத்தவரைங்க இப்போ அரசாங்கம் வந்து நிறையா தடுத்துருது சட்டத்திட்டத்தை. செம்மரம், இந்த சந்தன மரம் எல்லாத்தையுமே தழைச்சிருக்கும் போது இதை வந்து முதல்ல நம்ம வயலில் வைக்கிறோம்னு வச்சுக்க, மணியாறு அடங்கல்ல பதிவு பண்ணிட்டா போதும், வேற ஒன்றும் வேணாம். 25 வருஷம் 30 வருஷம் கழிச்சு நம்ம வெட்டும் போது இந்த வந்து நம்ம அது கலெக்டர் ஆட்சியாளருக்கு இந்த மனு கொடுக்கணும். இந்த மரத்தை நான் வெட்டணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து வனத்துறைக்கு தபால் கொடுப்பாங்க. அவங்க வந்து பார்த்து இதை வந்து எத்தனை சுத்து மரம், உள்ள எவ்வளவு வைரம் இருக்கு, வைரம் தான் இதில் காசு. அதனால இது வந்து மரம் வச்சு, ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் ஐயா சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன், செம்மரம் நிறையா வைக்காதீங்க. காரணம் என்னென்னா அது ஒரு சில மரம் தான் ஒரு சில இடத்துக்கு தக்க இருக்கும், வைரம் ஏறாதுங்க. இங்கே நம்ம உலகத்திலேயே சரிங்க, உலகத்திலையும் சரி, நம்ம இந்தியாவிலையும் சரி, நம்ம வடக்கு மலையாளம் காடு இருக்கு பாருங்க, அதில் தான் வந்து இந்த வைரம் ஏறக்கூடிய சக்தி அங்கே இருக்கு. பாக்கி மண் இதெல்லாம் வளமான மண்ணுங்க, வளமான மண்ணில் இது வைரம் ஏறாது. அதனால நம்ம வச்சு 20 வருஷம் கழிச்சு நொந்து போகக்கூடாது. அதனால வைங்க, கம்மியாக வைங்க, நிறையா வைக்க வேணாம். ஆனால் இது அதே நேரத்தில் இது வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு, நிறைய நிறைஞ்சிருக்கு. எப்படின்னா அந்த காலத்தில் பாருங்க, மரப்பாச்சி, சீப்பான் இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்பெல்லாம் விளையாட்டு பொருளால் இது இதில் வந்து போச்சு, பிளாஸ்டிக்கில். ஆனால் அப்போ வந்து மரப்பாச்சியை வந்து வாயில் வச்சுக்கோங்க பிள்ளைங்க, சீப்பான வாயில் வச்சுக்குவோம், நோய் எதிர்ப்பு சக்தி. அப்படியெல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒன்றி வாழ்ந்த காலம் போய் இன்னைக்கு வந்து நோயோட வாழ காலத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். அதனால நம்ம வளர்ந்த செல்ல படியை நம்ம செய்யணும். அதனால செம்மரத்தை வளர்க்கலாம். அதிகாரப்பூர்வமாக வளர்க்கணும்னா அடங்கல்ல ஏற்றிடணும், மணியார் கணக்கில் விட்டும் போது தான் பர்மிஷன்.
ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப மகிழ்ச்சி. அம்மாலாம் வந்துருக்காங்க. செய்தி இந்த செம்மரத்தை பத்தி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த செம்மரம் ஐயா சொன்ன மாதிரி நீங்க இதை டிம்பர் வேல்யூவா பார்க்கலாம், அது ஒரு ஓகே, அது ஒரு சைடு. ஆனா இன்னைக்கு உலக நாடுகள் இன்னைக்கு மூன்றாம் உலக போருக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. அந்த மூன்றாம் உலக போருக்கு இந்த மனித குலத்தை இந்த அணு ஆயுத போருக்கு, சாதாரண போர் எல்லாம் கிடையாது, அணு ஆயுத போருக்கு இந்த இந்த பெரும் பேராசை பிடிச்ச மாஃபியா கும்பல்கள், பெரும் ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய இந்த ஆயுத கும்பலை வச்சிருக்கக்கூடிய இந்த மாஃபியா கும்பல்கள் இந்த மனித குலத்தை அழிக்கிறதுக்கு தயாராகிட்டு வராங்க. அந்த மாதிரி ஆயுதங்கள், இந்த பேராயுதங்களை இந்த மனித சமூகத்திலும் இந்த மண்ணு மீதும் செலுத்தினா இன்னைய வரைக்கும் ஜப்பான் அதுலேருந்து மீளல. இந்த ஹிரோஷிமா, இன்னொரு ஹிரோஷிமா தான், இதை தாங்காது இந்த மனித சமூகம். ஹிரோஷிமாவே போதும். அப்படி ஒரு சூழல் வரும்போது நம்மளை நம்ம பாருங்க, இன்னைக்கு cellphone radiation, cellphone tower radiation, இந்த இதுலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு நான் அயனைசேஷன் ரேடியேஷன் சொல்லுவாங்க. எதுலேயும் ஊடுருவி செல்லக்கூடிய கதிர்வீச்சா இருக்கு. எங்க ஐயா சொல்லுவாரு, செல்லுன்னு ஏன் அதுக்கு பேர் வச்சான்னு சொல்லுவாரு. நம்ம செல்லெல்லாம் பாதிக்கிறதுனால தான் அதுக்கு செல்லுன்னு பேருன்னு சொன்னாரு. ஏன் சொன்ன வந்துச்சுன்னா, அந்த மாதிரி செல்களை பாதிக்காம இருக்கணும். நம்மளுடைய மனித செல்லுன்றது இன்னைக்கு காலையில கூட ஒரு போட்டோமீட்டர் மேலை நாடுகளில் கண்டுபிடிச்சிருக்கிறான். நம்மளுடைய திசுக்களுக்கு மேல ஒளிர செய்யக்கூடிய, நம்ம பார்க்கிற வெறும் திசுக்களால போர்த்தப்பட்ட உடம்பு மட்டும் இல்லை இது. இதுக்கு மேல கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய சூட்சும ஒளி அலைகள் நம்ம உடம்புல பரவதுக்கான போட்டோமீட்டரை இன்னைக்கு மேலை நாடுகள் கண்டுபிடிச்சிருக்கான்னு சொல்றான். ஆனா நம்ம செல்போன் ரேடியேஷனும் செல்போன் டவர் ரேடியேஷன், இன்னைக்கு பணம் தான் இன்னைக்கு சமூகத்தை நம்ம ஆட்டி படைக்குது. அந்த சூழல் நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால நமக்கு தெரிஞ்ச உறவுகள் நண்பர்களே என்ன பண்றாங்க, வீட்டு மேல இந்த செல்போன் டவரை கொண்டாந்து வச்சுட்டாங்க. செல்போன் டவரை பத்திய எந்த ஒரு இதுவும் கிடையாது. என்னுடைய உறவுக்காரர் வீட்டுல, இது உண்மை சம்பவம், என்னுடைய உறவுக்காரர் வீட்டுக்கு பக்கத்துல வாடகைக்கு நிறைய வாடகை தராங்கன்னு சொல்லி தன்னோட வீடுகள்ல அந்த செல்போன் டவரை வச்சாரு. அதோட விளைவு என்ன தெரியுங்களா? அவங்க பெரிய அக்காவுக்கு மூளையில டியூமர். இன்னைக்கு ஆராய்ச்சி பண்றாங்க, இந்த சிஎம்சி ஜிப்மர்லாம் ஆராய்ச்சி பண்ணி இது மரபணு சார்ந்த புற்றுநோய் இல்ல, மரபணுவை தூண்டப்பட்ட இன்டியூஸ்டு கேன்சர்னு சொன்னாங்க. மரபணுவை வந்து தூண்டி விடுது, காரணம் கண்டுபிடிக்க முடியல. அவருக்கு அவங்கள சொல்லிட்டாங்க, நீங்க ஏதாவது நச்சுக்கொல்லிகள் ஏதாவது கோவத்துல இப்ப இந்த எலி பேஸ்ட், பூச்சிக்கொல்லி, பினாயில், ஆசிடு இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டீங்களா? அப்படியும் இல்லை. நீண்ட கால ரசாயன மருந்து மாத்திரைகள் ஏதாவது பயன்படுத்தீங்களா? அதுவும் இல்லை. உணவு பழக்கம், நல்ல ஃபுட் கல்ச்சர், நல்ல லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்த அந்த குடும்பத்தாருக்கு பெரிய இடியா அந்த அம்மாவுடைய தலையில கட்டி வந்து தலைய சென்னையில ஒரு பெரிய மருத்துவமனையில தலையை ஓபன் பண்ணி இன்னைக்கு நடமாடும் பிணமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நடமாடக்கூடிய ஒரு பிணம் மாதிரி வாழ்றாங்க. வெறும் இந்த 40,000 ரூபாய் 50,000 ரூபாய் வாடகைக்கு இன்னைக்கு அந்த குடும்பமே நிர்கதியா இருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் அதை கேட்க போனா அது பெரிய சமூக பிரச்சனையாகும், மத பிரச்சனையாகும், சாதிய பிரச்சனையாகும், ஏதாவது ஒண்ணு இழுத்து போட்டுறது, ஏதாவது தன்னோட சுயநலத்துக்காக எதையாவது இழுத்து போட்டு பிரச்சனையை உருவாக்கி விட்டுறது. இன்னைக்கு அந்த செல்போன் டவர்ன்றது அது தவிர்க்க முடியாத ஒரு சூழல் ஆயிடுது. இன்னைக்கு வேலை நாடுகள்ல செல்போன் டவரை எப்படி பயன்படுத்துறாங்க, 4G இன்னும் இந்த ஒலிக்கற்றைகளோட அடர்த்தி இன்னும் கூடிக்கிட்டே போகுது. எல்லா இடத்துலயும் டவர் கிடைக்கணும்னா அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, எந்த வரையறையும் நம்மளுடைய இந்திய சமூகத்துல இன்னைக்கு செல்போன் ரேடியேஷனை கட்டுப்படுத்தக்கூடிய எந்த அதை வந்து அந்த பராமீட்டர்ஸை போய் செக் பண்றதுக்கான எந்த வரையறையும் இன்னைக்கு கடைபிடிக்கப்படுறதில்ல, எல்லாம் அத்துமீறலா நடந்துட்டு இருக்கு. இதனால இந்த சமூகத்துல புற்றுநோயின் தாக்குதல் அதிகமாயிட்டு இருக்கு. குறிப்பா தோல் புற்றுநோய், இன்னைக்கு சருமத்துல வரக்கூடிய கேன்சர். இன்னைக்கு பாருங்க, கிண்டி, அடையாறு, ஜிப்மரு கூட்டம் பார்த்தாலே குழந்தைகள்ல இருந்து பெரிய வரைக்கும் வரைக்கும். இன்னைக்கு செல்போனை எடுத்து தலைமாட்டில் வச்சுட்டு படுத்து தூங்குறோம். அப்படியே பார்த்துட்டு அப்படியே தூங்கியாச்சு. 4 மணி நேரம் அந்த செல்போன்ல இருந்து வந்தக்கூடிய கதிரியக்கம் நம்மளோட மூளையை கடுமையா பாதிச்சிருக்கு. இந்த மாதிரி சூழல்ல இந்த மரத்தை நான் தான் சொல்லுவேன், இந்த செம்மரத்தினுடைய இலைகளை தலையணை செஞ்சு ஒரு தலையணை மாதிரி உள்ள இலைகளை திணிச்சு தலையில படுத்துங்க. செல்போன் தூங்கினாலும் செல்போனுடைய கதிர்வீச்சு பாதிப்புலேருந்து நம்ம தப்பிக்கலாம். வீடுகளை சுத்தி செம்மரத்தை வச்சிங்கன்னா எதிர்காலத்துல இந்த பூமி பந்து ஒரு பேராசையின் பிடியில தான் இந்த அணு ஆயுத போர் கண்டிப்பா வரக்கூடாது. ஆனா வந்துருச்சுன்னா தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு விழிப்புணர்வுடைய சமுதாயம் தான் தமிழ் சமுதாயம். அதனால செம்மரத்தை தன்னோட வீடுகளை சுத்தி இந்த செம்மரத்தை நடவு செஞ்சு அடுத்த தலைமுறை பாதுகாக்கக்கூடிய நோக்கத்துல செம்மரத்தை நடவு செய்யுங்க. அது டிம்பர் வேல்யூ இல்ல, நம்மளுடைய அடுத்த தலைமுறையை பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மதிப்பீடல் அது. அதனாலதான் சொல்றேன், வீடுகள்ல செம்மரத்தை பாதுகாக்கிறது வெட்டுறதுக்காக வைக்க வேண்டாம். இந்த மரத்தை பத்தி தெரிஞ்சிருச்சுன்னா எவனா வந்து எடுத்துட்டு போயிடுவான்னு பயப்பட வேண்டாம். நீங்க அதை ஒரு பாதுகாப்பான முறையில, இது என்னன்னு தெரியாது. ஏன்னா இயற்கை சார்ந்த அறிவு இன்னைக்கு மனுஷன்ட்ட கிடையாதுங்க. இயற்கை சார்ந்த அறிவு மனுஷனுக்கு இல்லை. நீங்க எல்லா மரத்தையோட மரமா தான் பார்ப்பான். நான் தான் வேலி காத்தானேயே முள் அந்த பீக்கர்வன்னு சொல்லக்கூடிய வேலி காத்தானே ஒருத்தர் சொல்றாரு, இது என்ன செடின்னு என்கிட்ட கேட்ட நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கிறேன். இது என்ன மரங்க, பீக்கருவை தன்னோட ஆயுட்காலத்திலே பார்த்ததில்லை. அந்த மாதிரி கல்விய முறை இன்னைக்கு புறையோடி போயிட்டு இருக்குது. அதனால மரங்களை அடையாளப்படுத்தவும் தெரியாது. இது என்ன மரம்னு அவர் இவருக்கு நாங்க ஒரு ஐயா சொன்னாதான் இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த கிராமத்துல இருக்க எத்தனையோ பேருக்கு, ஏன்னா விவசாயம் சார்ந்த, மண் சார்ந்த அறிவு, மழை சார்ந்த அறிவு, கடல் சார்ந்த அறிவு, உடல் சார்ந்த அறிவு எல்லாம் இன்னைக்கு நம்முடைய பாடத்திட்டங்கள்ல கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தாதான் அடுத்த தலைமுறைக்கே இது என்னன்னு தெரியும். இந்த மரத்தை என்ன மரம்னு தெரியாது, ஏதோ ஒரு மரம் உயரமா வளர்ந்துருக்கு, அவ்வளவுதான், மரத்தோட பேர் தெரியாது. அதனால அவர் ஐயா சொன்ன மாதிரி மரப்பாச்சி இருக்கு இல்லையா, இது ஒரு நீண்ட நெடிய பதிவு தான். வேற வழியில 3 நிமிஷத்துல 5 நிமிஷத்துல இந்த பதிவு போட முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி விருப்பப்படுறவங்க என்னோட வீடியோ பாருங்க, பிடிக்காதவங்க அதை அப்படியே இது பண்ணுவீங்களா, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்ற செய்தி என்னன்னா, உங்களுக்கு சொல்லி தானே ஆகணும், வேற வழி இல்லைல்ல. அவர் சொன்ன மாதிரி மரப்பாச்சின்னு ஒரு பொம்மை இருக்கும், ஆண் பெண் பொம்மை. விளையாடுறதுக்கு பாருங்க, இன்னைக்கு பிளாஸ்டிக் பொம்மையை கொடுத்து வாயில பிள்ளைங்க கடிச்சு விளையாடுது. அந்த பொம்மையில பாலிவினைல் குளோரைடுன்னு சொல்லக்கூடிய பிவிசி, அப்ப குழந்தையிலேயே சப்பக்கூடிய ரப்பர் முதற்கொண்டு எல்லாம் ரசாயனம் கலந்த ஒரு வாழ்க்கை நமக்கு தொடங்கிடுச்சு. மரப்பாச்சி பொம்மையை திரும்பவும் மரங்கள்ல வேப்ப மரம் இதுல செம்மரத்துல தான் செய்யணும்னு அன்னைக்கு நல்ல ஒரு இயற்கை வளத்தோட வாழ்ந்தோம். அதனால நமக்கு செம்மரம் கிடைச்சது. இன்னைக்கு அட்லீஸ்ட் இந்த வேப்ப மரமாச்சும் கிடைக்குது, நுணா மரங்கள் இருக்கு. இந்த மரங்கள்ல குழந்தைங்களுக்கான பொம்மைகளை விளையாட்டு, அவர் சொன்னார் கீச்சான்னு சொன்னார் பாருங்க, வாயில வச்சு குழந்தைங்க கடிச்சிட்டு இருக்க விளையாட்டுக்கு இருக்கிற இதெல்லாம் இயற்கை சாயம் பூசாம. அது நுணா பார்த்தீங்கன்னா நல்ல மஞ்சள் நிறத்துல வரும், வேம்பு நல்ல மஞ்சள் நிறத்துல வரும். இயற்கையான அது கலர் இறைவன் அதுக்கே இயற்கையிலே கொடுத்துருக்குறான். அந்த வர்ணமே போதும். அந்த மாதிரி குழந்தைகள் விளையாடுறதுக்கு இப்ப செம்மரம் எங்க வீடுகளில் ஒன்று இருக்கு, அதை காட்டுறோம் பாருங்க. வீட்டுக்கு போய் அந்த செம்மரத்தை ஜுரம் தலைவலி வரும்போது, தாங்க முடியாத தலைவலி வரும்போது அந்த செம்மர கட்டை இப்படி இழைச்சி இப்படி சாந்து மாதிரி எடுப்பாங்க. அந்த சாந்தை எடுத்து அப்படியே வெந்நீர்ல குழச்சி அப்படியே பத்து மாதிரி நெத்தியில பூசி விடுவாங்க. ஜுரம் ரொம்ப கடுமையான வைரஸ் காய்ச்சல், விஷ காய்ச்சல் வந்துன்னா அந்த பொம்மையே ஒரு பக்கம் வெட்டியிருப்பாங்க. எங்க வீட்டில் அந்த மாதிரி ஒரு பொம்மை ஒன்று இருக்குது, மரப்பாச்சி பொம்மை. பின்பக்கம் செத்திருப்பாங்க. அப்படி செத்தி அதை எடுத்து போட்டு கொதிக்க வச்சு அதுதான் வைத்தியம். அன்னைக்கு எவ்வளோ பெரிய வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும் ஓடி போகும். அப்போ விளையாடக்கூடிய பொம்மைகளில் கூட மருத்துவ குணம் இல்லதா இருந்த சமுதாயம் தான் நம்மளோட சமுதாயம். ஆனால் இன்னைக்கு மருத்துவம் சார்ந்த அறிவும் இல்லை, மரம் சார்ந்த அறிவும் குறைஞ்சிட்டு போகுது. இது குறை சொல்றதுக்கான பதிவு இல்லை, விழித்தெழுவதற்கான உங்களை உற்சாகப்படுத்தி நீங்க உசுப்பேத்தி விட்டு நல்லதின் பக்கம் வரணும் அப்படின்றதுக்கான பதிவு தானே தவிர நான் நெகட்டிவா பேசுறது இல்லை, எதிர்மறையா நான் பேசணுன்ற நோக்கம் இல்லை. ஆனா நடந்ததை சொல்லி தானே ஆகணும், இப்படி நடந்துட்டு இருக்குன்றத நம்ம சொல்லி தான் ஆகணும். அதனால மரப்பாச்சி பொம்மைகள் இங்க பாருங்க. இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவல பாதையில நான் சுற்றுவட்டத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டாங்குச்சியில அந்த பளிங்கர்கள்னு சொல்லக்கூடிய வனவாசிகள், குறவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, காட்டு குறவர்கள், அந்த அதை வந்து ஒரு கொட்டாங்குச்சியில அந்த கண்ணங்கரையர்னு வச்சிருப்பாங்க.
வேங்கை பால்.
அதை போய் நம்ம பார்க்குறோம், அது என்னன்னு கேட்குறோம். கேட்கும்போது இது வந்து திருஷ்டி மையி அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டேன். கொஞ்சோண்டு எடுத்து தண்ணியில் குழச்சி குழந்தைகளுக்கு நெத்தி, இந்த கண்ணம், கால்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு திருஷ்டியை பற்றிய எந்த செய்தியும், ஏன்னா நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. ஏன்னா அதில் இருக்குன்னு ஒரு சாராரும் இல்லைன்னு ஒரு சாராரும் இருப்பீங்க. பொதுவாக சொல்கிறேன், அதில் இருக்க மருத்துவத்தை மட்டும் நாம் எடுத்துப்போம். மூட நம்பிக்கைகள் நமக்கு தேவையில்லை. நல்ல விஷயங்களை நம்ம அறிவியலோட மெய்யியலோட ஒத்து போய் எடுத்துப்போம். அந்த உண்மையான இப்போ இருக்கிறதோட பேர்லாம் சொல்ல விரும்பல, அதுக்கு பேர் தெரியும். அப்படி ஒரு கண்மை இன்னைக்கு வந்துட்டு இருக்கு இல்லையா, அது என்ன பேருங்க? அதே தான், சொல்லாதீங்க. ஏன்னா அந்த பேர் போட்டால் அப்புறம் அது வேற உங்களுக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணிடும். அதனால அந்த பேருடைய தான் இன்னைக்கு கெமிக்கல், அது ரசாயனம். அப்போ இயற்கையான கண்மை பாருங்க. வள்ளலார் சொன்ன கரிசாலை மை இருக்கு, நபிகள் நாயகம் சொன்ன அந்த சுர்மான்னு சொல்லக்கூடிய இயற்கை கல்லிலிருந்து கண்ணுக்கு சுர்மா விடக்கூடிய பழக்கம் ஆண் பெண் எல்லாருமே கண்மை விடணும்னு சொல்றாங்க.
நபியும் சொல்கிறாங்க, வள்ளல் பெருமானும் சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேர்கிட்டையும் அந்த மருத்துவத்தில் கண் மையிட்டு இப்போ பாருங்க, இந்த தொழுகைக்கு முன்னாடி இஸ்லாமியர்கள் கண்ணில் அந்த சுர்மான்னு சொல்லக்கூடிய கண்மை கொடுக்குறாங்க. பாறையிலேருந்து வர்றது, அது ஒரு பாறை துகள் தான் அது. நம்ம நாட்டில் இயற்கையான கண்மை கரிசாலையில் தயார் பண்ணலாம். இந்த சந்தன வேங்கையோட மரத்தினுடைய பால்ல இருந்து, இந்த சந்தன வேங்கையோட மரத்தினுடைய பாலில் இப்படி கீறினீங்கன்னா அதில் பிசின் மாதிரி வரும். அந்த பிசினை சேகரித்து வச்சுக்கிறாங்க இந்த வனவாசிகள். அந்த பிசினை எடுத்து குழந்தைகளுக்கு உள்ளங்காலில் வைக்கும்போது கண் திருஷ்டியை தடுக்கும்னு அவங்க நம்புகிறாங்க. நான் என்னுடைய பார்வையில் அது ஒரு சயின்ஸாக பார்க்குறோம். தமிழருடைய விஞ்ஞானம், இந்த மெய்யியல், அது உடம்புல இருக்கக்கூடிய கதிர்வீச்சுகளை குறிப்பிட்ட புள்ளிகள் வைக்கிறான். அந்தந்த புள்ளிகள் எல்லாம் நமக்கு கண்டுபிடிக்க முடியாத சூட்சும புள்ளிகள் இருக்குது நம்ம உடம்புக்குள்ளேயே. ஏன்னா செல்ஃபோன்லேயே இவ்வளோ ஆப் பார்க்குறோம். ஒரு செல்ஃபோனில் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்க, என்னை பொறுத்த வரைக்கும் அதை ஆப்புன்னு தான் சொல்லுவேன். அதை அப்ளிகேஷன் இல்லை, ஆப்புன்னு தான் கரெக்டாக தான் பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த ஆப்பெல்லாம் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த ஆப்பு அந்த மனுஷன் கண்டுபிடிச்ச செல்ஃபோனில் இவ்வளோ ஆப் இருக்குன்னா பேரறிவாளன் படைச்ச உடம்புல எவ்வளோ அப்ளிகேஷன் இருக்கும். நமக்கெல்லாம் அதெல்லாம் தெரியல. நம்ம குடலு வரைக்கும் தான் புரிஞ்சோம். குடலு உள்ளே இருக்கிற உறுப்புகளோட இயக்கம் தான் தெரியுது. தோலுக்கு மேலே எவ்வளோ இயக்கம் இருக்குன்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கான அறிவியல் இன்னும் வளரலை. ஆனால் முன்னாடி ஒரு காலத்தில் இந்த அறிவியல் நல்லா வளர்ந்துருந்தது. இறைவன் கொடுத்த அந்த அறிவை வச்சு இந்த நுட்பமான புள்ளிகளில் சில மருத்துவ முறைகளை இந்த தமிழ் சமூகம் பின்பற்றி இருக்கு. அதனால் அந்த மெய்யியலை நம்ம மட்டும் எடுத்துக்கிட்டு மூடத்தை வெளியே தள்ளிட்டு நான் சொன்ன மாதிரி இயற்கையான கண்மையாக பயன்படுத்தலாம் இந்த இது. அதே மாதிரி இடையில செல்ஃபோனுக்கு பின்னாடி ரேடியேஷன் தடுக்கிறதுக்குன்னு ஒரு கருப்பு கலரில் ஒன்று ஒட்டினாங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதோட பிசின் தான், வேங்கை மரத்தினுடைய பிசின் தான். சந்தன வேங்கை, ரெட் சாண்டல் எல்லாமே இதில் ஒரு 6 வகை இருக்குது. எதை வேணாலும் நம்ம பயன்படுத்தலாம். எல்லாத்துக்குமே ஒரே குணம் இருக்குது, பொதுவான ஒரு குணம். கொஞ்சம் கொஞ்சம் நுணுக்கமாக சிலது மாறும். அதனால் இந்த சந்தன வேங்கை மரத்தை அவர் சொன்ன மாதிரி மர சீப்புகளாக இப்படியெல்லாம் பயன்படுத்திருக்கிறாங்க. நம்ம ஐயா வந்து இந்த சந்தன வேங்கையில் இலையில ரசம் வச்சு கொடுக்க சொல்லி சாப்பிட்ருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். சந்தன வேங்கை இலையில ரசம் வச்சு சாப்பிடலாம். இலையை வந்து கொதிக்க வச்சு, இது வழக்கமான மிளகு சீரகம் போட்டு எப்படி ரசம் வைப்பீங்களோ அது மாதிரி இப்போ வைக்கிறதெல்லாம் சமையல் கலை இல்லை, சமையல் கொலைன்னு சொன்னேன். நடக்கிறது சமையல் கலை இல்லை, சமையல் கொலை. நல்லா சமையல் கலை கலையாக செஞ்சோம்னா அது நம்ம உடம்ப, அது ஆர்ட், அது வளப்படுத்தும் உடம்ப. இப்போ ரசம் வைக்க சொன்னால் விஷம் தான் வைக்குதோ. ஏன்னா அந்த அந்த சூழலில் போயிட்டுருக்கு. எல்லாரும் சொல்லிங்க, வைக்கிறவங்கள மட்டும் தான் சொல்கிறேன். அதனால் அந்த மாதிரி ரசம் வைக்காமல் சந்தன வேங்கை ரசம் நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டதை நம்ம பார்த்துருக்குறோம். எங்களுக்கு ஒருத்தர் ஒரு நண்பர் வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டிலையும் கூடுவாஞ்சேரியில் அந்த சந்தன வேங்கை ரசத்தை எங்களுக்கு கொடுத்தாங்க. அருமையாக இருந்தது. அந்த மாதிரி இந்த சந்தன வேங்கை நம்ம இந்த கதிர்வீச்சு புற்றுநோய் சிகிச்சைக்காக உடம்புல கதிரியக்க சிகிச்சை செஞ்சுக்கிறாங்க பாருங்க, ரேடியேஷன். அந்த ரேடியேஷனால வரக்கூடிய பக்க விளைவுகள் உடம்புக்குள்ள ஆன்டி ரேடியேஷன், இந்த கதிர்வீச்சுக்கு எதிரான ஒரு மருத்துவத்தன்மை இந்த சந்தன வேங்கைக்கு இருக்கு. அதனால ரேடியேஷன் செஞ்சு உடம்புல பாயில்ஸ் நிறைய சிவந்த கொப்பளங்கள் உருவாகும். சில பேருக்கு டயரியா போயிட்டே இருக்கும், நிற்க முடியாத அளவுக்கு உடம்புல டயரியா போகும். முடி உதிர்தல், புற்றுநோய்க்கு கதிரியக்க சிகிச்சைக்கு பிறகு புற்றுநோய் பாதிப்பு, அந்த புற்றுநோய் பாதிப்பை விட கதிரியக்க பாதிப்பு ஏற்படக்கூடியவர்களுக்கு கதிரியக்கத்துக்கு எதிரான ஆல்கலாய்டுகள் இந்த சந்தன வேங்கை மரங்கள்ல இருக்குது. அதனால இந்த சந்தன வேங்கை மரத்தை நாம இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க சந்தன வேங்கையும் முல்சித்தா இலையும், முல்சித்தான்னு ஒரு இலை இருக்கு, இந்த சந்தன வேங்கை இலை, முல்சித்தா இலை மூணுத்தையுமே திரிகடி பிரமாணம், 3 விரலால் அவங்கவுங்க மெஷர்மெண்ட் எல்லாம் வெளியில இல்லைங்க, நம்ம கையிலே வச்சிருக்கிறான் இறைவன். இந்த ரேகைகள்லாம் எதனால உருவாச்சுன்னு புரிஞ்சுங்க. நம்ம கை வேறெல்லாம் பாருங்க, இது வந்து என் சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் பார்க்குறோம். அவங்கவுங்க கையால 8 சான் இந்த கை, அது மாதிரி விரல் ரேகைலாம் ஸ்கேலில் போட்டிருக்க மாதிரி கோடு இருக்கு. இது 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, அது மாதிரி பாருங்க 3 விரல். இதெல்லாம் மெஷர்மெண்ட்டு தான். மெஷர்மெண்ட் எல்லாம் வெளியில இல்லை, உடம்புலேயே நம்ம இறைவன் நம்ம உடம்புக்குள்ளேயே வச்சிருக்கிறாங்க. திரிகடி பிரமாணம்னு பேரு. இந்த 3 விரலால இந்த சந்தன வேங்க அவங்கவுங்க அவங்கவுங்க விரலால அவங்களுக்கு தேவை 3 விரல். ஒரு கைப்பிடின்னா அவங்க கையால் அவங்க கைப்பிடி, அவனுக்கான மருத்துவம் அவன் கையிலேயே மெஷர்மெண்ட் இருக்கு. அளவிடுதல் முறைகளை இறைவன் நம்ம கையிலே வச்சிருக்கிறான். இந்த ரேகையெல்லாம் எதனாலன்னா சோசியம் பார்க்கறதுக்காக இல்லை, உனக்கான விஷயங்களை நீ அளந்து பார்த்து எடுத்துக்கிறதுக்கு தான். திரிகடி பிரமாணம்ன்றது ஆள்காட்டி விரல், நடுவிரல், கட்டை விரல், இந்த 3 விரல் சேர்ந்ததுக்கு பேர் திரிகடி பிரமாணம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த திரிகடி பிரமாணம் இந்த 3 விரலால எடுத்து இந்த இலையை போட்டு சந்தன வேங்கையும் முள் சீத்தாவையும் சொல்லியிருக்கிறோம். கதிர்வீச்சினால ஆன்டி ரேடியேஷன் உடம்புல நான் சொன்ன மாதிரி புற்று சிகிச்சை, புற்றுநோய்க்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டவங்களுக்கு கதிரியக்க சிகிச்சை ரேடியேஷன் சலைன் வழியாக கொடுத்திருந்தாலும், நேரடியாக ரேடியேஷனை பாஸ் பண்ணியிருந்தாலும், மாத்திரை வடிவில் போட்டிருந்தாலும் ஒரு சிலருக்கு அதோடைய பாதிப்புகள் அதனால இறந்து போகிறதுக்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் சொல்லலை, ஒரு சிலருக்கு சொல்கிறேன். அதனால அந்த மாதிரி ரேடியேஷனுடைய பாதிப்புனால இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு இந்த சந்தன வேங்கை நல்ல ஒரு மருத்துவ குணமாக இருக்குது, அதுக்கு பயன்படுத்திக்கலாம். வேற என்ன பயன்படுத்தலாம்? நான் சொன்ன மாதிரி இந்த சந்தன வேங்கையில இதோடைய இந்த பூக்கள் இருக்கு பாருங்க, சந்தன வேங்கையினுடைய பூ, இலை, தண்டு எல்லாத்துலேயும் உச்சிலேருந்து வேர் பாகம் வரைக்கும் இருக்கு. பூக்கள் கிடைச்சதுன்னா பூக்களை குறிப்பா இந்த பூக்களை வந்து தலையின செய்யலாம் படுத்துக்கிறதுக்கு. இல்லைன்னா அந்த நெடுநேரம் இந்த லேப்டாப்ல ஒர்க் பண்றாங்க பாருங்க, செல்போன் லேப்டாப்ல நான் ஐடி ஃபீல்டில் இருக்கிறேன், ஒர்க் அட் ஹோம் அப்படின்னு சொல்றாங்க. வேலையை வந்து வீட்டுல இருந்தே செய்யுன்னு சொல்லிட்டா அந்த மாதிரி ஒர்க் அட் ஹோம் செய்யறவங்கெல்லாம் நீங்க அந்த கதிர்வீச்சிலே அது வந்து இப்போ ஒரு உறுப்பு மாதிரி மாறிடுச்சு. கம்ப்யூட்டரு செல்போன்லாம் நம்மளுடைய ஒரு உறுப்பு, அது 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 பெரிய இணைப்பெரிய தோழர்கள் ஆயிடுச்சு. அது மாதிரி ஒட்டி உறவாடக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த கதிரியக்கத்துக்கு வாரம் ஒரு தடையோ அந்த இதை உணவாக எடுத்துக்கலாம். அப்படி முடியலையா, நான் சொன்ன மாதிரி செல்ஃபோனுக்கு எதுவும் ஒரு சின்னதாக மரப்பலகையோ மரத்துண்டோ அப்படி வச்சுக்கிட்டு உங்களுக்கு முன்னாடி அந்த அந்த மரத்துண்டுகளை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒர்க் செய்யலாம். ஏன் செய்யறேன்னா, இதை மேலை நாடுகளில், நம்ம நாட்டில் சொன்னால் இந்த எந்த ஆய்வுகளும் நீங்கள் அதை ஒரு பெருசாக கருதுறதில்ல. ஒன்றும் அமெரிக்கா சொல்லணும், இப்படி சொன்னால் தான் இங்கெல்லாம் எடுபடுற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால் அவங்க தான் இதில் ஆராய்ச்சி இல்லை. நமக்கு ஆராய்ச்சி தேவையில்லைங்க, அனுபவமே போதும். ஆராய்ச்சியை நம்பணும்னு அவசியம் இல்லை. அனுபவ பதிவுகளா நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதுக்கு பேர் பாருங்க, காட்டுக்கு போய் புலிப்பால் கொண்டு வான்னு ஒரு சித்தர் ஒருத்தர் சொல்றார். அப்படின்னா சாவ சொல்றாரா? புலிகிட்ட போய் எப்படியா, சாதாரணமாகவே நாய் குட்டி போட்டுச்சுன்னா கிட்ட அப்படி போனாலே உடனே வந்து கடிக்கும். புளியை பால் அது குட்டி போட்டதுன்னா அது பக்கம் போக முடியுமா? ஆனால் புலிப்பால் கொண்டு வான்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவத்தில் புலிப்பால் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இதெல்லாம் பரிபாஷைன்னு சொல்லுவாங்க. புலியினுடைய பால் எப்படி எடுக்க முடியும்? எடுத்து வைத்தியம் பண்ணிட முடியுமா? அதுக்கு செத்து போயிடுறான் அழகா. அப்போ புலிப்பால்ன்றது இந்த மரத்தினுடைய பிசினுக்கு பேர் தான் புலிப்பால். வேங்கையின் பால் அப்படின்னா இதுதான், புலியின் பால் அப்படின்னா இதுதான். எல்லாமே பரிபாஷையில் சொல்லப்பட்டது. பரிபாஷையில் சொல்லப்பட்ட இந்த புலிப்பால் சந்தன மரத்தினுடைய வேங்கையினுடைய பிசினுக்கு பேர் தான் புலிப்பால்னு பேர். அதனால் இந்த மரங்கள் எல்லாம் நம்மளுடைய வனச்சூழலை உருவாக்கி குறிஞ்சி தேய்து மருதமாயிடுச்சு, மருதம் தேய்ந்து பாலை ஆகிறதுக்குள்ள திரும்ப மருதத்திலேருந்து குறிஞ்சிக்கு நிலத்திற்கு மாற்றம் செய்த நம்ம நண்பர்கள் எல்லோரும் இந்த வாழ்வியல் முறையை கடைபிடித்து வீடுகள் தோறும் மரங்களை, இந்த சந்தன வேங்கை மரங்களை நடவு செய்து அடுத்த தலைமுறைக்கான ஒரு வாழ்வியலை உருவாக்குவோம். நன்றி நண்பர்களே.